நான்காம் தேதி தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க போறாங்க. இப்போ நீதிமன்றத்தை நாடுறது சரியாயிருக்கு.
இல்லை, இப்போ இது வந்து அவசர கதியாக அவசர அவசரமாக எந்த முன்னறிவிப்புமே இல்லாமல் பீகாரில் இதை செயல்படுத்தும் பொழுது அங்கே கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களுக்கு மேலாக வாக்குரிமையை இழந்திருக்காங்க. அதே இதைத்தான் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாநிலங்களில் ரெண்டு மொத்தமாக பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு மேலாக இதை அவசரமாக கொண்டுகிட்டு வர்றாங்க. ஸோ இதற்கான கால அவகாசங்கள் கொடுக்காம தான் ஒரு குறுக்கு வழியில தான் தேர்தல் ஆணையம் இதை வந்து முன்னெடுக்க பார்க்குது. இதை தெரிஞ்ச அடுத்த நிமிடமே இதற்கான அனைத்து கட்சி கூட்டத்தை மாண்புமிகு முதல்வர் கூட்டியிருக்காங்க. எல்லாருடைய கருத்துக்களை கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து உடனடியாக நீதிமன்றத்துக்கு போய் அதை வந்து நம்ம சட்ட ரீதியாக எதிர்கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான எந்த ஒரு உதவிகளையும் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆகவே இருக்கக்கூடிய காலங்களில் இந்த மாதிரியான ஒரு சூழலில் உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினாலு மோடியினுடைய தலைமையிலான அரசு உருவான காலத்திலிருந்து முழுக்க முழுக்க இது போன்ற தவறான செயல்பாடுகள், திட்டங்கள் வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால இது வந்து வெறும் வாக்கை இழக்கக்கூடிய நிலைமை நிலைமை மட்டும் இல்லை, இது ஒட்டுமொத்தமாக குடியுரிமையுமே இழக்கிறதுக்கான ஒரு சூழ்ச்சிங்கிறதான் எங்களுடைய பார்வை.
அறிக்கை வெளியிட்டு எதிர்க்கக்கூடிய Vijay அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரல, அவங்க பிரதிநிதியும் வரல. எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு அக்கறை இல்லைன்னு அர்த்தம். ஒரு மக்களுக்கிட்ட அரசியல் பண்ண நினைக்கிறோம், அந்த அரசியல் வந்து மக்களுக்கான பணிகளை செய்கிறதுக்கு தான் அந்த அரசியல் அவங்கள்ட்ட ஓட்டு வாங்கி பண்ணணும்னு நினைக்கிறோம். அப்போ மக்களுக்கான பிரச்சனைகள் எதுக்குமே நான் வரமாட்டேன், யார் வந்தாலும் பனையூருக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு அனுப்பிச்சிருவேன்னு சொன்னால் இது என்ன அரசியல் அவர் முன்னெடுக்கிறாரு, இது மூலமாக அடுத்த தலைமுறைக்கு அவர் என்ன அரசியலை கற்றுக் கொடுக்க பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆகவே இது போன்ற ஒரு அரசியல் என்பது இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய கவர்ச்சியின் அடிப்படையில் வேணால் கொஞ்ச நாளைக்கு தள்ளுமே தவிர மக்களுக்கான பிரச்சனைகளை மக்களோடு மக்களாக நின்று போராடக்கூடிய ஒருவனைத்தான் மக்கள் தன்னுடைய பிரதிநிதியாகவோ தலைவனாகவோ ஏற்றுக்குவாங்க. அதை அவர் உணரணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.